வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜாதகம் சொல்லும் நான் உங்களுக்கு சாதனையாக தெரிவதை காட்டிலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களை வழி நடத்தும் போது நீங்கள் சாதிக்க வேண்டும் என்பதில் நான் ஜாதகம் பார்க்க வேண்டும். அந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்தோட அமைப்பு இருக்கணும். நான் ஜாதகம் சொல்றதுல சாதனை காமிக்கிறதை காட்டிலும் உங்களை சாதிக்க வைக்கிறதுல நான் சாதனை காமிச்சா அந்த சாதனை தான் எனக்கு நிலையான சாதனையா இருக்கும். அப்போ உங்களுக்கு காட்டக்கூடிய வழிநடத்தல் எப்படி இருக்கணும் அப்படின்னா துல்லியமா இருக்கணும். அப்போ அந்த துல்லியமான வழிமுறைகளை மட்டும்தான் பயன்படுத்தி நாம பலன் சொல்லணும். அப்போ அந்த பலனுடைய அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது நாம சரிவர அந்தந்த நட்சத்திரமும் அந்தந்த நேரங்களும் அந்தந்த ஓரையிலும் வரும்போது அதை அமைச்சு தான் நாம் அதை சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்புகள் எப்படி வரும் அப்படிங்கிறத சிரமம் இல்லாமல் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அப்போ ஒரு பொதுவான பலனா சொந்த தொழில் யாருக்கு அமையும், சொந்த தொழில் யாரெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அந்த சொந்த தொழிலுடைய அமைப்புடைய விளக்கத்தை ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டம் மூலியமா பொதுவான பலனை உங்களுக்கு நான் சொல்றேன். இது எத்தனை பேர்த்துக்கு பலன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம பதிவுக்கு போகலாம். அப்போ இந்த மேச லக்னம், மேச ராசி எப்படி வேணாலும் எடுத்துங்க. என்னுடைய அமைப்பு ராசி தான். அப்போ மேஷ ராசி அப்படிங்கிற அமைப்புக்கு சொந்த தொழில் எப்படி அமையும், சொந்த தொழில் யாருக்கு அமையும், யார் அதுல அதிக லாபம் பெறுவாங்க, யார் அதில் ஜெயிச்சு காமிப்பாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் இப்போ முதல் ராசியாக மேஷம் ராசிக்கு அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். இந்த மேஷம் ராசிக்கு ஆரம்ப வருமானம்னு சொல்றது ரிஷபம் ராசி. அப்போ மேஷம் ராசிக்கு முயற்சி வெற்றி பெறுவதற்கு ஐந்தாம் பாவகம் சூரியனுடைய ராசி, அதுதான் சிம்மம் ராசி. இந்த சிம்ம ராசியில் உள்ள சூரியன் தான் மேஷம் ராசியில உச்சம். அப்போ இந்த மேஷம் ராசிக்கு 6 குடையவனும் 3 குடையவனும் புதன், 6 குடையவனும் 3 குடையவனும் புதன். அப்போ அந்த புதன் செய்யும் முயற்சியில் இங்க ஐந்தாம் பாவாதிபதியோட நம்ம ஐந்தாம் பாவகம் எதை குறிக்கும்? நம்ம குலத்தை குறிக்கும். அந்த குலத்துடைய குலதெய்வத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்கணும். அப்பதான் இந்த முயற்சி இந்த இடத்துல நம்மளுடைய செயல்பாடு, கண்டுபிடிப்பு, வெற்றி, நிலையான வருமானம் அப்படிங்கிறத கொண்டு வந்து தரும். சொந்த தொழில் 5ங்கிறது தான் சொந்தம், 4ங்கிறது சொந்தம், 5ங்கிறது வழி நடத்தல், சொந்தத்தை வழி நடத்தல், சொந்தமாக வழி நடத்தல், இது எல்லாமே நாம எடுத்துக்கிறது இந்த 5. அப்போ இந்த ராசிக்கு நமக்கு 2 குடையவன் சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு சுகஸ்தானத்துக்குரியவன் சூரியன். அப்போ இந்த மேச லக்னக்காரருக்கோ மேச ராசிக்காரருக்கோ மேசத்தில் செவ்வாய் இருந்து செயல்படுபவர்களுக்கோ எப்படி சொந்த தொழில் ஒத்து வரும்னு கேட்டீங்கன்னா, இந்த சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பு இந்த 2 குடைய சுக்கிரனும் மேச ராசிக்கு ரிஷபத்துக்குடைய சுக்கிரன் நமக்கு எங்க இருக்கணும்? இந்த 6இல் இருக்கணும். சுக்கிரன் வீட்டுல நீச்சமா இருக்கணும். இந்த 6இல் இருக்கும் சுக்கிரன் இந்த ராசியாதிபதியை பார்க்க வேண்டும். ராசியாதிபதியை பார்க்க வேண்டும். இந்த 6இல் சுக்கிரன் இருந்து இந்த ராசியாதிபதியை பார்க்க வேண்டும். அந்த ராசிக்குண்டான அதிபதி இந்த 5ஆம் அதிபதியுடைய சேர்க்கையோ செயல்பாட்டிலேயோ இருக்க வேண்டும். நட்சத்திர பரிவர்த்தனையோ ராசி பரிவர்த்தனையோ இல்ல சமசப்தம பார்வையிலேயோ இருக்க வேண்டும். அப்போ இந்த சுக்கிரன் கன்னியிலிருந்து இந்த செவ்வாய் சூரியனோட நட்சத்திர பரிவர்த்தனையிலையோ ஸ்தான பரிவர்த்தனையிலையோ இருந்து இல்ல பார்வையில் இல்ல திரிகோணத்தில் இருந்து, இதே போல திரிகோணத்தில் இருந்து அவர் செயல்பட்டால் இந்த மேசராசிக்காரங்க கண்டிப்பாலும் சொந்த தொழிலில் வெற்றி பெறுவாங்க. எப்படி? இந்த மேசராசிக்குடையவன் அவனுக்கு தனாதிபதியும் வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் ஆரம்ப வருமானாதிபதியும் சுக்கிரன். அந்த சுக்கிரன் கன்னியில் இருந்து இந்த செவ்வாயை பார்க்க வேண்டும், இல்லையா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்து இந்த செவ்வாய் 5 குடையவனான சூரியனுடைய பார்வையிலோ பரிவர்த்தனையிலோ திரிகோணத்திலோ இருந்து அவர் சொந்த தொழில் செய்தால் அந்த சொந்த தொழிலில் அவர் வெற்றி பெறுகிறார். அந்த சொந்த தொழிலில் வெற்றி பெறுகிறார். அப்படி வெற்றி பெற்று அவர் அதில் சம்பாதிக்கும் தருணம் எப்படி வரும்? சம்பாதிக்க வேண்டும். அப்ப இதற்குண்டான வீடு சுகம், 4ஆம் வீடு சந்திரன். அந்த சந்திரன் எங்க எந்த வீட்டுல வலுவாக இருக்கிறாரோ அந்த காரகத்துவத்துக்கும் ஆதிபத்தியத்துக்கும் தகுந்தது போல அவர் சொந்த தொழிலில் சுய சம்பாத்தியத்தில் வெற்றி பெறுகிறார் என்று அர்த்தம். அதற்கு பிரகாரம் நம்ம சொன்னா போதும் பலன். அப்போ அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அந்த சூழ்நிலை, அந்த முயற்சியில தான், அந்த தொழில் வகையில தான் அவர் தொழில் பண்ணி சம்பாதிப்பார் அப்படிங்கிறத நாம உறுதியா சொல்லலாம். அப்போ இந்த இடத்தில் இந்த சந்திரன் எங்க இருக்கிறாரோ அதற்கு தகுந்த ஆதிபத்தியம் காரகத்துவத்தையும் நம்மள எடுத்துதான் அந்த பதில் சொன்னோம்னா அப்போ அந்த செயல்பாடு தான் அவருக்கு வெற்றியை தரும். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசிக்குண்டானவனுக்கு 2ஆம் அதிபதி 6ஆம் வீட்டிலிருந்து அந்த ராசிநாதனை ஏழாம் பார்வையாகவோ அந்த ராசிநாதன் நட்சத்திரத்திலேயோ நின்றால், அதே போல் அந்த ராசிக்குடையவன் ஐந்தாம் அதிபதி அவன் பார்வையிலேயோ இல்ல திரிகோணத்திலேயோ இருந்தால் அந்த ராசியில் இருக்கும் அன்பர்கள் ரிஷபராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த 12 ராசிகளுக்கும் ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஆறில் நின்று அந்த ஆறில் நின்ற இரண்டாம் அதிபதி தன்னுடைய பார்வையாக ராசிநாதனை பார்த்தால் சமசப்தமாக பார்த்து அந்த ஆறாம் அதிபதி சமசப்தமாக பார்ப்பது போல் அந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, அதாவது ராசிக்கு இரண்டாம் அதிபதி நின்ன ஐந்தாம் அதிபதி எந்த பார்வை பார்க்கிறாரோ, திரிகோணத்தில் இருக்கிறாரோ, ராசி பரிவர்த்தனையில் இருக்கிறாரோ, நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கிறார் என்றால் அந்த ஜாதகர் சுயதொழில், சொந்த தொழிலில் வெற்றி பெறுகிறார். நல்ல சம்பாத்தியம் வரணுமா, அதுக்கு குருவுடைய சப்போர்ட் சுபத்துவமா இருந்தால் அவர் கோடீஸ்வரனாக மாறுகிறார் அந்த தொழிலில். சுக்கிரனுடைய பார்வை சுபத்துவமாக இருந்தால் அந்த வீட்டில் இருந்து அவர் சம்பாதிக்கிறார், லட்சங்களுக்கு அதிபதியாக சம்பாதிப்பார். அதே அந்த சுக்கிரனும் அந்த குருவும் கேதுவுடைய அமைப்பிலோ சனியுடைய அமைப்பிலோ இருந்தால் கடன் வாங்கி தொழில் செய்து முன்னேறுகிறார். ராகுவுடைய அமைப்பில் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடு செய்ய சொல்லி முன்னேறுகிறார். இப்படி ஒவ்வொரு கிரகத்துடைய சேர்க்கையும் வைத்து நாம சொல்ல முடியும். அதே ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட இருந்து, ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி வீட்டில் இருந்து அந்த அதிபதியை ஒன்பதாம் அதிபதி பார்த்தால், ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதியோட இருந்து அந்த அதிபதியை ஒன்பதாம் அதிபதி பார்த்தால் என்ன ஆகும்? அவர் உத்தியோகத்தில் இருப்பார். அதில் குரு சுபத்துவம் பெற்று சூரியனுடைய வலுப்பெற்ற பார்வையாக இருந்தால் அரசாங்க உத்தியோகமாக இருக்கும். சூரியன் வலுப்பெற்று குரு வலு குறைவாக இருந்தால் அது அரசாங்க சம்பந்தப்பட்டதில் உள்ள கான்ட்ராக்ட் ஒர்க்காக இருக்கும். அதே செவ்வாய் வலுப்பெற்று சூரியன் வலுப்பெற்று குரு பார்வை பெற்றால் அவர் அரசாங்கத்தில் அதிகாரியான பொறுப்பில் இருப்பார் என்று நாம் அவருடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை வைத்து சரிவர சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக இந்த விஷயத்தை சொல்லலாம். இப்படி சொந்த தொழில் யாருக்கு ஜெயிக்கும் என்பதும், உத்தியோகத்தில் யார் ஜெயிப்பார் என்பதும், எந்த உத்தியோகம் தனியார் உத்தியோகமா கவர்மெண்ட் உத்தியோகமா இல்ல வீட்டிலிருந்து செய்யும் உத்தியோகமா அப்படிங்கிறதும், நமக்கு எது நிலைக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவகத்திலிருந்தும் தெளிவான விளக்கத்திலும் தெளிவான முயற்சியிலும் நாம ஒவ்வொருத்தருக்கும் சரியான பாதையை காட்ட முடியும். இதுதான் இப்ப இந்த ஜாதக கட்டத்துக்கும் சொந்த தொழில் யாருக்கு ஜெயிக்கும் என்ற விளக்கத்திற்கும் நான் போடக்கூடிய பதிவு. இந்த பதிவுல உங்களுக்கு தகுந்தது போல் உங்கள் தொழிலையும் உங்களுக்கு தகுந்தது போல் முயற்சிகளில் வெற்றியையும் நம்மளால் உங்கள் ஜாதக முறையில் பார்க்க முடியும். வணக்கம், வாழ்க வளம்.